Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம வெள்ளிக்கிழமை இந்த நேரத்தில் இந்த பூவை மகாலட்சுமிக்கு வைத்து வழிபடுங்கள், உங்கள் வீட்டில் நிரந்தரமாக மகாலட்சுமி தங்கிவிடுவாள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உகந்த நாள் அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். இந்த வெள்ளிக்கிழமை நம்ம சொல்கிற இந்த டயத்தில் நீங்கள் மகாலட்சுமிக்கு இந்த ஒரு பூ, இந்த பூ வந்து ஈஸியாக கிடைக்கும். இந்த பூவை வச்சு நீங்கள் வழிபட்டுட்டீங்க அப்படின்னா மகாலட்சுமி உங்களுக்கு செல்வ வளங்களை வாரி வழங்குவாள். அது மட்டுமல்லாமல் உங்கள் வீட்டில் இருந்து வெளியேற மனசே வராது. நிரந்தரமாக உங்கள் வீட்டில் வந்து மகாலட்சுமி தங்கி விடுவாள். அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பூவை வச்சு நீங்கள் மகாலட்சுமி வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் உங்கள் வீட்டு செல்வ நிலை படிப்படியாக உயரத் தொடங்கும். உடனே இது கண்டிப்பாக நடக்கும். முயற்சி செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். செல்வ வளத்திற்கு அதிபதியான மகாலட்சுமி நம்ம வீட்டில் நிரந்தரமாக வாசம் செய்ய மாட்டாளா அப்படின்னு நம்ம எல்லோருக்குமே ஆசை இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் எப்பொழுதும் நம் வீட்டில் பொங்கி பெருக வேண்டும் அப்படின்னு நம்ம நினைப்போம். அதுக்காக இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி பூஜை, மகாலட்சுமி வழிபாடுலாம் நம்ம வந்து செய்வோம். இந்த வழிபாடு வந்து நீங்கள் செய்யும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட மலரை தொடர்ந்து நீங்கள் வச்சு வழிபட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா மகாலட்சுமி மனம் குளிர்ந்து உங்கள் வீட்டில் செல்வ வளங்களை வாரி வழங்குவாள். ஏன்னா இந்த மலர் வந்து மகாலட்சுமிக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம், விருப்பமான மலர். அந்த செடியிலேயே மகாலட்சுமி வந்து வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் செய்யலாம். அதை தவற விட்டவர்கள் இரவு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரத்தில் செய்யலாம். அது என்னென்ன நேரம், அந்த வழிபாடு எப்படி செய்வது, அது என்ன மலர் அப்படிலாம் வாங்க பார்க்கலாம். உங்கள் வீட்டில் பொன்னையும் பொருளையும் வாரி வழங்குவதற்கு உங்களுக்கு தேவையான அந்த மலர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி பூ தான். இந்த மருதாணி அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு செடி, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய ஒரு செடி, மகத்துவம் நிறைந்த ஒரு செடி. எல்லார் வீட்லேயுமே இந்த மருதாணி செடியை வளர்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் நிரந்தரமாக லக்ஷ்மி தேவி குடிகொண்டு விடுவாள். அதே போல் அந்த மருதாணி மலரை எடுத்து நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் இந்த குறிப்பிட்ட நேரம், அதாவது வெள்ளிக்கிழமை காலை 6 to 7 இந்த நேரத்தில் வச்சு நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி மகாலட்சுமியை வழிபடுங்கள். அந்த நேரம் தவறிடுச்சு, உங்களால் காலையில் செய்ய முடியலை அப்படின்னா இரவு 8 to 9 இந்த நேரத்தில் நீங்கள் அந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். ஏன்னா இந்த இரண்டு நேரங்களும் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுக்கு உரிய நேரம், சுக்கிர ஹோரை இருக்கக்கூடிய நேரம். சுக்கிரன் அப்படின்னாலே செல்வ வளத்தை வாரி வழங்கக்கூடியவர் தான். அந்த ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பான வாழ்க்கையை வழங்குபவர் சுக்கிர பகவான். செல்வத்திற்கு அதிபதியாகிய மகாலட்சுமியை இந்த சுக்கிர ஹோரையில் வெள்ளிக்கிழமை அதுவும் நீங்கள் வழிபடும் பொழுது, மகாலட்சுமிக்கு இஷ்டமான இந்த பூவை வைத்து வழிபடும் பொழுது நிச்சயமாக உங்கள் வீட்டில் அந்த பொருளாதாரம் அப்படின்றது மேம்படும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் வறுமை, தரித்திரம் இதற்கெல்லாம் இடமே இருக்காது. நீங்கள் இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப எளிமையாக கிடைக்கும் மருதாணி பூ. இதற்கு வந்து நீங்கள் என்ன செய்யணும், அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத வாங்க ஃபஸ்ட்டு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை நீங்கள் காலையிலேயே குளிச்சிருங்க. காலைல 6 to 7 செய்கிறீங்கன்னா அதுக்கு முன்னாடியே நீங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுருங்க. இந்த மருதாணி பூ கிடைக்கல அப்படின்னு சிலர் வந்து கேட்பீங்க. பூ கிடைக்கலன்னா மருதாணி இலைகள் கிடைச்சாலும் ஓகே தான், அதை வச்சும் நீங்கள் இந்த பூஜையை வந்து செய்யலாம். இந்த இரண்டுமே எங்ககிட்ட இல்லை, நாங்கள் என்ன செய்கிறது, இப்போ எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மருதாணி செடியே இல்லை, என்ன செய்கிறது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாட்டு மருந்து கடைகள், இந்த மாதிரி டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ மருதாணி விதைகள் அது வந்து ஈஸியாக கிடைக்கும் உங்களுக்கு. அதை வாங்கி வச்சு நீங்கள் வந்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். எப்படி அந்த வழிபாட்டை செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். நீங்கள் காலையில் செய்கிறதுனா காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து இந்த பூஜையை ஆரம்பிங்க. மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வாசனை மிக்க மலர்களை மகாலட்சுமிக்கு சூட்டி நீங்கள் வந்து வழிபடுங்கள். தீப தூப ஆராதனைகள் காண்பித்து வெள்ளி தீபம் ஏற்றுங்கள். வெள்ளி தீபம் இருந்துச்சுன்னா அந்த வெள்ளி காமாட்சி விளக்கில் நெய் ஊற்றி ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு எது வேண்டுமானாலும் நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து ஏற்றலாம். ஒரு தாம்பூல தட்டில் நீங்கள் வந்து இந்த மருதாணி பூக்களை வந்து பரப்பி வைத்து கொள்ளுங்கள். அந்த பூக்களை வச்சு நீங்கள் ஒரு அகல் விளக்கு வைத்து நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கு ஏற்றி வைக்கலாம். அதே போல் இந்த பூ இல்லைன்னா மருதாணி இலைகளை அந்த தட்டில் போட்டு நீங்கள் ஏற்றலாம். இல்லைன்னா மருதாணி விதைகளை போட்டு அந்த தாம்பாளத்தில் சுற்றி வச்சு நீங்கள் நடுவில் அகல் விளக்கில் நெய் ஊற்றி தீபம் வந்து ஏற்றலாம். இதே தான் காமாட்சி விளக்கு ஏற்றுவதாக இருந்தாலும் நீங்கள் ஒரு தாம்பாளத்தில் இது எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் நடுவில் காமாட்சி தீபத்தை ஏற்றுங்க. கண்டிப்பாக மகாலட்சுமிக்கு இந்த மருதாணி பூவை வைக்க மறந்துடாதீங்க. தீபத்தையும் நீங்கள் இந்த மருதாணி பூவால் அலங்காரம் செய்து ஏற்றுங்கள். அதே போல் மகாலட்சுமிக்கும் நீங்கள் வந்து இந்த மருதாணி பூவை வந்து வைக்க மறக்காதீங்க. அதுதான் இந்த வழிபாட்டில் முக்கியமானது. அதுக்கப்புறமா மகாலட்சுமிக்கு டைமண்ட் கற்கண்டுகளை நைவேத்தியமாக நீங்கள் வந்து வைக்கலாம். ஒரு 5 நிமிடம் ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமி தாயே போற்றி அப்படின்றத சொல்லலாம். அல்லது மகாலட்சுமியை நமக அப்படின்றத ஒரு ஒற்றைப்படையில் அது 21 முறை 7 முறை இந்த மாதிரி நீங்கள் சொல்லி வழிபடுங்க. நிச்சயமாக இந்த மாதிரி நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நம்ம சொன்ன அந்த காலை அல்லது இரவு சுக்கிர ஹோரையில் செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் வறுமை அப்படின்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. இது வரைக்கும் அந்த பணம் வருவதற்கு உண்டான தடை தடங்கல்கள் அனைத்தும் நீங்கி வருமானம் வந்து அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு என்றென்றும் நிறைந்து காணப்படும். ஏன்னா இந்த மருதாணி பூவிற்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. உங்கள் வீட்டில் அது இருக்கக்கூடிய இடத்துல அந்த பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் மிகுந்த இந்த மலரை கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாய்க்கு வைத்து நீங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வழிபட்டுக்கிட்டே வாங்க. நம்ம சொன்னது அனைத்துமே உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். அந்த லக்ஷ்மி தாயே மனம் மகிழ்ந்து உங்கள் வீட்டை விட்டு என்றைக்குமே வெளியேற மாட்டாள். நிரந்தரமாக உங்கள் வீட்டிலேயே தங்கி உங்களுக்கு வந்து கேட்ட வரங்களை எல்லாம் வாரி வழங்குவாள். சகல சௌபாக்கியத்தையும் சகல ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு கொடுத்து கொண்டே இருப்பாள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.